அதை புரிஞ்சுக்கிட்டாலே ஓரளவு
பல முறை சொல்லியிருக்கிறேன், மனிதனா பிறக்கப்பட்டவர்கள் தவறுகள் செய்வது சகசம், தப்பு நடக்கிறது சகசம். தவறுதான் இது தப்பு தான் நமக்கு தெரிய ஆரம்பிச்சிட்டால்
அதை திருப்பி
அதுக்கப்புறம் திருத்திக்கிறதும் நம்ம மாறிக்கிறதும் நம்மளுடைய கடமை.
நம்மளோட புரிஞ்சுக்கிட்டோம்னா நமக்கு பின்னால வர்றது நல்லதா நடக்கும்.
அதாவது எப்படி நல்லது நடக்குங்கிறதுல, நீ செஞ்ச பாவத்துக்கு மன்னிப்பு கிடைக்கும். தவறை மறைக்கிறதுக்கு இன்னொரு தவறு பண்றது, இன்னொரு தவறு பண்றதுக்கு இன்னொரு தவறு பண்ற பாரு, அங்கதான் நீ மாட்டிக்கிற. நீ மாத்திரம் இல்ல, உன் வகுத்துல பிறந்த பிள்ளைகளும் சேர்ந்து மாட்டுது.
இப்ப நம்ம மாட்டிக்கிட்டு தவிக்கிற மாதிரி.
உன்னைய விட மூணு மடங்கு அதிகமா மாட்டிக்கிறவங்க அதுக. நீ தான் இதுக்கு எந்த முடிவும் எடுக்காம போயிருவீல்ல. நீ சங்கடப்படுறேன் சங்கடப்படுறேன் சங்கடப்படுறேன்னு சொல்லிக்கிட்டே விட்டுட்டு தானே போயிருவ. எதுக்கு நம்ம இந்த கஷ்டப்படுறோங்கிற சிந்தனைக்குள்ளே நீ வர மாட்டில்ல. அப்புறம் அவன் மிச்சம் மீதி அவன் இதுல எல்லாம் அவன் சுமந்து தான் ஆகணும், சுமந்துதான் ஆகணும்.
மூணு மடங்கு சுமந்தார்.
இப்போ நான் சொன்ன ஒரு வகையில வேணா எடுத்துக்கலாம். இப்ப அது மறுபடியும் அந்த குழந்தைகிட்ட தான் போ போறேன்.
ம்.
இப்ப அந்த குழந்தை என்ன பாவம் பண்ணிச்சு, அது என்னத்துக்காக வந்துச்சுன்னு கேட்டோம் இல்லையா?
ஆமாங்க.
அந்த குழந்தை அந்த குடும்பத்துல பிறந்ததுனால யாருக்கு யாருனுடைய கர்மா பாவத்துக்கு முறியடிக்கக்கூடிய சூழ்நிலை வருது தெரியுமா? கதிருனுடைய இது இருக்கு இல்லையா,
ம்.
கதிர் கதிர் பிறந்த வீடு, அவங்க உடைய தாத்தா பாட்டை அப்படி இருக்கு இல்லையா, அவங்க வீட்டு கர்மாவுக்கு இவங்க பங்கு போட்டு வந்திருக்காங்கல்ல, அந்த பங்கை முறியடிக்கிற இடத்துல அந்த குழந்தை இருக்கு.
ம். ம். ம்.
இது ஒண்ணு, அந்த அதுக்கு நன்மைன்னு நம்ம சொல்லிக்கலாம். ஆனா கதிரு இப்ப இந்த இடத்துல நான் சொல்லி ஆகணும், இந்த குழந்தைனாலதான் நமக்கு நன்மை பிறக்க போது, நமக்கு ஒரு சில இதுகள் நன்மை அடைய போறோம் அப்படிங்கிற எண்ணமோ, அந்த குழந்தையை நம்ம நல்ல முறையா பராமரிக்கணும் சீர்திருத்தம் பண்ணணுங்கிற எண்ணமோ கதிர்கிட்ட இருக்கா அப்படின்னா இல்லை. அது ஒரு புள்ள, அவ்வளவுதான். அது இல்லாம சொன்னாதான் நம்ம வந்து புறம் பேசுறதாகும். ஆனா இருக்குது. கிட்டத்தட்ட ரேவதிக்கு சொன்னது மாதிரி தான் வச்சுக்கயேன்.
ம்.
உங்க வகையாரு பூரா அந்த குழந்தைய குலதெய்வமா கருதி பாதுகாத்தாங்கன்னா நன்மை பிறக்குமா, இல்லைன்னா பிறக்காது அப்படின்னு சொன்னோம் இல்லையா? அதேதான் கதிருக்கும் இப்ப அதவே தான் சொல்றேன். மகா பொம்பளை குழந்தையா பிறந்துட்டா அவளால நமக்கு என்ன லாபம், நமக்கு என்ன வருமானம் அப்படின்னு நினைச்சிச்சுன்னா பிற்காலத்துல கதிர் மிகப்பெரிய வேதனைக்கு தள்ளப்படுவான். மாட்டுக்கருத்தே கிடையாது. ஆமா,
ஒரு அம்மா அப்படி எப்படி சாமி நினைப்பாங்க?
ஆ
ஒரு அம்மாவா இருக்கிறவங்க தான் குழந்தை ரெண்டு
நான் அதைத்தான் சொல்றேன். அம்மானா அம்மாவாவே இருக்கணும், ஒண்ணு போல இருக்கணும், ஒரே மாதிரி இருக்கணும்.
ஆமா, ஏன் சாமி பிரிவினையா பாக்குறீங்க?
ஏன் சாமி
அப்ப பதில் சொல்லுங்க, அவங்க சொல்றாங்கல்ல.
சொல்ல சொல்லு பாப்போம். என்கிட்ட சொல்ல சொல்லு, நான் சொல்றேன். நான் அவ என்கிட்ட சொல்ல சொல்லு, நீ எங்கன எங்கன நீ விடுறேன்னு நான் சொல்றேன்.
இது நான் ஆரம்பத்துல இருந்து
ஒரே விஷயம் சொல்றேன்ப்பா, எனக்கு அதுல எந்த அச்சமும் கிடையாது, பயமும் கிடையாது. மகனுக்காக போ அழுகும் போது செய்யும் போது கதிர் பாப்பா முன்னாடி உட்கார்ந்து அழுகும் போது பாப்பாவை மிரட்டுறதுக்காக நான் ஒரு வார்த்தை சொல்றேன். அவளுக்கு பயம் வரட்டும், இதை பத்தி நம்மகிட்ட பேசக்கூடாது அப்படிங்கறதுக்காக சொல்றேன். பிச்சாசாமி கூட இருந்தாங்க, பிச்சாசாமிட்டையும் சொன்னேன் நான். நீ கூட பிறந்தங்கிறதுக்காக நீ இவ்வளவு அழுது இவ்வளவு உருகுனீன்னா உன்னையே நீ இழக்க வேண்டியது வரும். பிச்சாசாமி இது போல நான் பலி கொடுக்க தயார் இல்லைன்னு சொல்றேன். அப்ப கதிர் என்ன சொல்லியிருக்கணும் சொல்றேன். ஒரு தாயின்னு நீ சொல்லிட்டு இல்லையா, இந்த இடத்துல ஒரு தாய் என்ன சொல்லியிருக்கணும்? என்ன ஒண்ணும் சொல்ல மாட்டேக்க?
நீங்க தான் சொன்னீங்க, எனக்கு ரெண்டு குழந்தைங்களும் வேணும் சாமி.
அது எப்படி சாமி ஒரு குழந்தைக்காக ஒரு குழந்தைய பலி கொடுக்க முடியுமா?
இதுல
ரெண்டும் எனக்கு குழந்தைதான சாமின்னு கதறி இருக்கணும், அழுது இருக்கணும், கண்ணீர் விட்டு இருக்கணும். குத்துக்கல்லு மாதிரி உட்கார்ந்துகிட்டு இருந்தா தெரியுமா? தாயினா எப்படி இருக்கணும்? அப்படித்தானே இருக்கணும். ஆனா கண்ணீர் வடிச்சது யாரு தெரியுமா? தகப்பன் தான். வெளியே சொல்ல முடியாம தலையை கவர்ந்துகிட்டு கண்ணீர் வடிச்சாரு, இப்படி சூழ்நிலை இருக்கான்னு சொல்லி. ஆம்பளை கதற முடியாதுல்ல, பெண்ணு கதறலாம்ல. ஆனா அதே கதறல் ஒரு குழந்தைக்காக கதறினா, எங்களை காப்பாற்ற முடியலன்னா ரெண்டு பேத்துக்கு எங்களுக்கு மருந்து வாங்கி கொடுத்துருங்க சாமி. இப்ப இந்த இடத்துல பாகுபாடு இல்லையா? இன்னைக்கு சொல்றேன், இது ஒரு வருஷம் ஆச்சு இந்த நிகழ்வு நடத்தி. நீ எப்படி பா தாய்க்கு பாகுபாடு இருக்குமா சாமின்னு கேக்குற?
அங்க வர மறுபடியும் ஒன்ன பொறுத்து வரைக்கும் சொல்லக்கூடாது, இவன் கிட்ட பொறுத்த வரைக்கும் சொல்லணும். நான் என்ன சொல்றேன், தெளிவா சொல்றேன்னா, எதுக்காக அந்த குழந்தைகிட்ட அந்த பயமுறுத்தல சொல்றேன்? அவ அவ்வளவு அழுகுறா, அவ்வளவு உருகுறா. இதை கையில எடுக்கும் போது சில சங்கடங்கள் உருவாகும், அந்த குழந்தை தாங்காது. அதுக்கு அந்த பயமுறுத்துறதுக்காக சொல்றேன். எல்லாம் விஜயசாமி இருக்காங்க, கதிரம்மா இருக்காங்க, பாப்பா இருக்கு, பையன் கிடையாது அன்னைக்கு இல்லையா?
என்ன இருந்தாலும் கொஞ்சம் விளக்கு.
அவன் இருந்திருந்தா கூட அவன் நம்ம இப்படி சொல்ல முடியாதுன்னு சொல்லி இருக்கலாம். தாய்ங்கிற ஸ்தானம் என்னன்னு நினைச்சிட்டு இருக்கிற? நீங்க நினைக்கிற மாதிரி எல்லாம் ஒரு அப்படியே இருப்பாங்க அப்படின்லாம் நீங்க நினைக்கிறது ஏமாளித்தனம், ஏமாந்துருவீங்க அப்படின்னு நினைச்சீங்கன்னா. புரியுதா நான் சொல்றது? ஆனா அந்த அம்மாவை விட அதிகமா பிரார்த்தனை பண்ணுனதும், அதிகமா வேண்டுதல் வச்சதும், அதுக்காக தான் உடம்ப உடலை சுருக்கிக்கிட்டதும், சாப்பாடை புறக்கணிச்சதும் யாருன்னா அந்த குழந்தை தான். இது என்னால ப்ரூவ் பண்ணவே முடியும். புரிஞ்சதா? இன்னைக்கு அந்த குழந்தைய வச்சுதான் அந்த நிவர்த்தனைங்கிற விஷயத்தையே கையில எடுத்து நம்ம அதை வந்து வழி நடத்துறதுக்கு துணிஞ்சு வந்தோம். ஏன்னா இந்த குழந்தை சொன்னது நம்ம சொன்னது மாதிரியே பலியாயிரும் போல இருக்க, நம்ம சொன்னது மாதிரி அது பலியாயிரும் போல இருக்க, இது என்றா உண்மையாயிடக்கூடாதுங்கிற இடத்துக்கு நம்ம வந்தோம். புரிஞ்சதா? இப்ப அதை எடுத்துக்கிட்டதுனால அது நம்ம எடுத்துக்கிட்டோம், விரும்பி எடுத்துக்கிட்டோம். பல்வேறு விஷயங்கள் எது வந்தாலும் நம்ம எதிர்நோக்கி நிக்க போறோம், அதை திசை திருப்பிக்கிற போறோம். ஆனா அதுக்கு சம்பந்தப்பட்ட அந்த ரத்த பந்தம்னு ஒண்ணு இருக்கு இல்லையா, அது சமமா இருக்கணும்னு நினைக்கிறேன் நான். குழந்தையில என்ன நமக்கு பாகுபாடு? ரெண்டு குழந்தையும் பத்து மாசம் தானே சுமக்கிறோம், நம்ம தானே பெக்கிறோம், இதுல என்ன பாகுபாடு வேண்டி கிடக்கு? அப்ப நம்ம பெத்த குழந்தையிலேயே நமக்கு உள்ள பாகுபாடு இருக்கு அப்படின்னா, அப்ப மத்தவங்கள்ட்ட நம்ம எப்படி இலக்கமா சுணக்கமா இருந்துருவோம்? அது எல்லாருக்கும் பொருந்துறது தானே. அப்ப அந்த ஒரு அம்மா அவங்களுக்கு மாத்திரம் கிடையாது, எல்லாருக்கும் பொருந்தக்கூடிய விஷயம் தானே. அது சொல்ல போனா காலத்தின் சூழ்நிலைன்னு நினைச்சிட்டு போக வேண்டியதுதான். எவ்வளவு தைரியமா எவ்வளவு பேர் இருந்தாலும் வந்து தேடிக்கிட்டு போகுது. அதை அடிங்கன்னா அடிக்கவும் மாட்டேங்கிறீங்க ஒருத்தரும். ம் பூனை சாமி, ஒரு பூனை வந்து ரொம்ப